வணக்கம் அன்பு கூடல் டிவி நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது Koodankulam மண்ணின் மங்கையும் தற்போது குண்டல் டிடிடிஏ தொடக்கப்பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணிபுரியும் நல்லாசிரியர் திருமதி எஸ் ஜூடி எம்ஏ பிஎட் அவர்களுக்கு தமிழக அரசின் சார்பில் திரு டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களின் பெயரால் அழைக்கப்படும் நல்லாசிரியர் விருது கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பதாக சென்னையில் வைத்து தமிழக கல்வி அமைச்சர் மாண்புமிகு திரு அன்பில் பொய்யாமொழி அவர்களின் தலைமையில் நடைபெற்ற விழாவில் திருமதி ஜூடி அவர்களுக்கு வழங்கப்பட்டது. விருது பெற்ற ஜூடி ஆசிரியையை கௌரவிக்கும் பொருட்டு கரைச்சித்துப்புதூர் பாஸ்டேட் சார்பாக அவருக்கு சிறப்பான ஒரு பாராட்டு விழா நடைபெற்றது. பாராட்டு விழாவை முன்னின்று நடத்தியவர்கள் கரைச்சித்துப்புதூர் பாஸ்டேட் கமிட்டி சேர்மன் அவர்களும் திருநெல்வேலி டயோசிசன் நிர்வாக கமிட்டி உறுப்பினர் திரு கே பி கே செல்வராஜ் அவர்களும் இணைந்து இந்த விழாவை வெகு சிறப்பாக நடத்தி காட்டினார்கள். இந்த விழாவிற்கு வந்திருந்த அனைவருக்கும் சிறப்பான விருந்து அளிக்கப்பட்டது.
உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, இந்த உணவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இந்த உணவை கொடுக்கிற குடும்பத்தாரையும்
குருவானவர் ஜபித்து முடித்தவுடன் வந்திருந்த அனைத்து ஆசிரியர்கள் மற்றும் நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் விழாவில் கலந்து கொள்ள வந்திருந்த சிறப்பு விருந்தினர்கள், குருவானவர்கள் அனைவருக்கும் சிறப்பான மட்டன் பிரியாணி விருந்து மற்றும் தயிர் சாதம், ஐஸ்கிரீம், பாயாசம் என அறுசுவை உணவுகளும் அமர்க்களமாக வழங்கப்பட்டது. இந்த சுவையான விருந்து முடிந்தவுடன் விழா நாயகி திருமதி ஜூடி அவர்களை பாராட்டும் விழா மிக சிறப்பாக ஜபத்துடன் தொடங்கி நடைபெற்றது. அந்த விழா அரங்கைத்தான் நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். தொடர்ந்து ஜூடி அவர்களை வந்திருந்த அனைவரும் வாழ்த்தினார்கள் மற்றும் பல்வேறு பரிசுகள் வழங்கினார்கள். கடைசியாக நிறைவுரையாக ஜூடி அவர்கள் ஏற்புரை வழங்கி தன்னை வாழ்த்த வந்தவர்கள் அனைவருக்கும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டார்கள். தொடர்ந்து விழாவினை பாருங்கள். விழா நாயகி ஜூடி அவர்களை நீங்களும் ஒரு முறை வாழ்த்துங்கள். எந்த ஒரு ரெக்கமெண்டேஷனும் இல்லாமல் தனி ஒரு பெண்மணியாக உழைத்து இன்று நல்லாசிரியர் பெற்ற திருமதி ஜூடி ஆசிரியர் அவர்களை நமது கூடல் டிவியின் சார்பாகவும் Koodankulam பொதுமக்கள் சார்பாகவும் மற்றும் அனைத்து ஆசிரியர் சங்கங்கள் சார்பாகவும் வாழ்த்துகிறோம். தொடர்ந்து விழாவை பாருங்கள்.
உமக்கென்றும் ஸ்தோத்திரம் இயேசுநாதா, ஸ்தோத்திரம் உமக்கென்றும் ஸ்தோத்திரம் இயேசுநாதா, ஸ்தோத்திரம் செய்கிறோம் நின்னடி காத்திடும்.
துவக்க விழா பாடல் முடிந்தவுடன் சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கின்ற உயர்நிலை பள்ளிகளின் மேலாளர் ஜூடி அவர்களை வாழ்த்தி பேசினார். தொடர்ந்து சக ஆசிரியர்கள் ஜூடி அவர்களை வாழ்த்தி பேசினார்கள். ஏற்கனவே இந்த நிகழ்ச்சி லைவாக ஒளிபரப்பப்பட்டது நமது கூடல் டிவியில். தொடர்ந்து திரு ஜெயக்குமார் ஆசிரியர் அவர்கள் மற்றும் நமது Koodankulam TDTA உயர்நிலைப் பள்ளியின் நிர்வாகியும் Koodankulam சிஎஸ்ஐ சபையின் டிசியுமான திரு ஜெய் அவர்கள் வாழ்த்தி பேசினார்கள். இப்போது கே பி கே செல்வராஜ் அவர்கள் உரையாற்றுகிறார்கள்.
ஹைஸ்கூல் மேனேஜர் போவாங்க. அதனால் நீங்கள் கட்டாயம் இங்கே வாங்கன்னு அவங்க அதை ஏற்று நான் கட்டாயம் வந்துடுறேனே அப்படின்னாங்க. அதுபடி அவங்க வந்திருக்காங்க. அவர்களை நாங்கள் மனமாற வருக வருக வளர்த்து வரவேற்று எங்களின் சேகர தலைவர்களை பொன்னாடை பொருத்தி வரவேற்பு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போன்று ஜூடியில் பிறந்தவரான Koodankulam சேகர தலைவர் அன்பிற்குரிய ஐயா எட்வர்ட் ஐயா, நாங்கள் எதுனாலும் சொன்னாலும் நல்லா சிரிச்சுக்கிட்டே நிறைய சேகர தலைவர் அவர்கள் பொன்னாடை பொருத்தி வரவேற்கின்றார்கள். அடுத்து எங்களின் சேகர தலைவர், அதாவது விழா ஏற்பாடு பண்ணும்போது.
தொடர்ந்து விழா நாயகி ஜூடி அவர்களை வாழ்த்தி ஆசிரியர் சங்கத்தினர் இணைந்து பொன்னாடை போர்த்தி கௌரவித்துக் கொண்டிருக்கின்ற காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து விழா அமைப்பாளர் திரு கே பி கே செல்வராஜ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து திரு கே பி கே செல்வராஜ் அவர்கள் விழா நாயகி திருமதி ஜூடி அவர்களை பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார்கள். தொடர்ந்து கே பி கே செல்வராஜ் அவர்கள் திருமதி ஜூடி அவர்களுக்கு ஒரு பரிசையும் வழங்குகின்றார்கள். அதனைத் தொடர்ந்து பல்வேறு ஆசிரியர்கள் ஜூடி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவித்து பரிசுகள் வழங்கிக் கொண்டிருக்கின்ற காட்சியை நாம் இப்போது பார்க்க இருக்கின்றோம். ஜூடி அவர்களின் Koodankulam உறவினர்கள் மற்றும் அவருடைய கணவர் வீட்டு உறவினர்கள் என அனைவரும் வந்திருந்து இந்த பாராட்டு விழா மேடைக்கு முன்பாக பரிசுகள் வழங்கி வாழ்த்து தெரிவித்துக் கொண்டிருந்தது கண்கொள்ளா காட்சியாக அமைந்தது. ஜூடி ஆசிரியை பற்றி ஒரு சில குறிப்புகள். Koodankulam திரு சுந்தர்ராஜ் ஆசிரியர் அவர்களின் மூன்று மகள்களின் மூத்த மகளாக பிறந்து Koodankulam TDTA பள்ளியில் பயின்று ஆசிரியராக அதே பள்ளியில் பணிபுரிந்து திருமணத்திற்கு பிறகு குண்டலில் பணிபுரிந்து கொண்டிருக்கின்றார். விழாவின் கடைசியில் ஒரு ஆர்ப்பரிப்பான இறுதி உரையை நிகழ்த்தினார் திருமதி ஜூடி அவர்கள். அந்த உரையை பார்க்காதவர்கள் நம்முடைய கூடல் யூடியூப் சேனலில் இந்த விழாவின் முழு லைவ் வீடியோ இருக்கின்றது, பாருங்கள்.
திருமதி ஜூடி அவர்களை பாராட்டுங்கள். தொடர்ந்து கடைசியாக அனைத்து குருவானவர்கள் மற்றும் ஆசிரியர்கள், ஆசிரியர் சங்கத்தினர், உறவினர்கள் இணைந்து கரைச்சத்துப்புதூர் பாஸ்டேட் சார்பாக திருமதி ஜூடி அவர்களுக்கு நல்லாசிரியர் விருது பெற்றமைக்கு பாராட்டுதலும் பரிசும் வழங்கினார்கள். நாமும் நமது Koodankulam மண்ணிற்கு பெருமை சேர்த்த ஜூடி அவர்களை மீண்டும் ஒரு முறை வாழ்த்திவிட்டு விடைபெற்றோம். என்ன நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் யூடியூப் சேனலுக்கு நீங்களும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். திருமதி ஜூடி அவர்களை வாழ்த்துங்கள். மீண்டும் ஒரு அருமையான Koodankulam வீடியோ உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ். நன்றி, நல்வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.